எப்பா பா புள்ள தொங்கிக்கிட்டு இருக்கு, தூக்க சொல்லி தூக்குங்கப்பா.
ஆ இது ஏறத்துல தான் உனக்கு
தெரியாது.
இந்த விளையாட்டெல்லாம் என்னிட்ட வச்சுக்காத.
தெரியாது தெரியாது தெரியாது.
அச்சோ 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 அச்சோ, எதையோ பிடிக்குது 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 பிடிக்குது.
ஏய் ஏண்டி வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்க? Chottu என்ன சொல்றது? சோட்டுமா
என்ன முறப்பு?
சரி வா, பாய் போலாம். ஓடியா பாய் போலாம்டா. Bye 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 போலாம். விட்டுரு.
சரி இந்தாங்க, நீங்கள் பேக் எடுத்துட்டு கிளம்புங்க.
சரி ஓகே
பாய்.
குரலி வித்த காட்டுறான், ஏமாந்துறாத.
Chottu பாய் சொல்லுமா.
பாண்டிச்சேரி போறீங்களா?
ஆமா, நான் பாண்டிச்சேரி போயிட்டு மூணு நாள் கழிச்சு வரேன். சரியா? ஓகேவா? பாய்.
போயிட்டு வாங்க.
ஆமா
தூக்கிட்டு தாம்மா வருது. அது
பாய் தங்கம்மா. பாத்துக்கோ, சமத்தா ரெடி தங்கம். Good bye. எங்க வர? ஏய், நீங்க கிடையாது.
தாயா புள்ளையா பழகிட்டு டபால்னு வந்து முதல் குத்துன மாதிரி செஞ்சுட்டு போயிடுறாங்க வாழ்க்கையில நமக்கு.
பத்தியா தூக்கிட்டு வர பத்தியா? எவ்வளவு தெளிவு பத்தியா உங்க புள்ள?
பொய்ன்னு தெரிஞ்சிருச்சு, அதுக்கு மறுபடியும் தொங்குது.
சரி பாய் பாய் சொல்லுமா பாய். ஏய் ஐஸ்வர்யா பாய். ஐஸ்வர்யா ஓகேவா?
பாய்.
வாப்பா பாய். ஆ
ம் பாய். ஐயோ என் ஃபேஸ் வாஷ் போதே. Chottu daddy கிளம்பிடுவாங்க பாரு.
காசு எடுத்துக்கோ.
நான் எடுத்துட்டேனே, நான் எடுத்துட்டேனே.
போடா முட்டாள்.
டிங் டிங் டிங்.
ஐயோ, பொட்டியை காணாமே, இங்கேயும் காணாமே.
தேடுது தேடுது. இது என்னது? இது சோப்பு தின்றுருக்கான்ப்பா. சோப்பு அதுக்குள்ள பட்டர் மாதிரி ஆக்கி வச்சு இந்த பேப்பரை பிச்சு
அந்த ரெண்டு செகண்ட்ல ஐஸ்வர்யா அதெல்லாம் ஏன்டா ரெண்டு செகண்ட் அதெல்லாம் உனக்கு? ஆ
அதான் வர்கீஸ்.
அதையே தான் பார்ப்பான் இப்போ.
ஆ ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ, இப்போ மட்டும் குதிக்க வருதா? கட்டில் மேல ஏற வரல.
ஆ இப்போ மட்டும் கால்லாம் வருது, கட்டில் மேலே ஏற வரல.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
என்னடா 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 என்ன எங்க கூப்பிடுற இப்போ?
நான் சொல்றேன் நான் சொல்றேன்.
சரி சரி இரு வரேன். என்னவா என்ன
பிளிங்கிட்ல என்ன போட்டீங்க?
பிரெட்டா?
ஆமாங்க, அவ்வளவுதாங்க மேட்ரு.
இன்னும் வரலடா, இன்னும் வரலடா. வந்துகிட்டு இருக்கா, வந்துகிட்டு.
இந்த ஆட்டாத ஆட்டாத என்ன தனியா ஒரு ஆட்டம் ஆட்டிட்டு இருக்க, என்ன சோத்த பட்ட முடியாது அப்படி பழத்துற.
சரி நம்ம டைம் பாஸ் பண்ணுவோம், ஓகேவா? நம்ம நம்ம போய் விளையாடலாம். ஏதாவது விளையாடுவோமா?
போய் விளையாடுறீங்களா வெயில்ல?
இது உனக்கு ஒரு சூப்பர் கேம் நான் கண்டுபிடிச்சு கொண்டு வரேன் பாரு.
ம் ம் முடிஞ்சு Chottu சோலி முடிஞ்சு. இன்னைக்கு.
சோலி முடிச்சு.
இந்த வெளிநாட்டு சேனல்லாம் பார்த்தேன், எல்லா நாயும் ரொம்ப தெளிவாக பண்ணுது.
ம் என் பொண்ணெல்லாம் வேற அளவுக்கு பண்ணும்.
அதான் நம்ம சோட்டுக்கு ட்ரெயின் தர போகிறோம். நீங்க வந்து இது ஸ்டே நல்லா பார்த்துக்கோ சரியா?
என் குழந்தை ட்ரெயின்டு டாகு.
இப்போ நான் என் கையில் வந்து இதெல்லாம் வாயை மூடிட்டு இருக்கியா
நீங்கள் என்ன பண்ண போறீங்க? அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
முட்டா? ட்ரெயின் டாகா பத்தியா பத்தியா கரெக்டாக கண்டுபிடி. ஆ சின்ன முட்டை தின்றதே தாயும் பிள்ளையும் அப்புறம் எப்படி கண்டுபிடிக்க முடியும்?
இன்னும் கொஞ்சம் ஊத்து. போதும் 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 போதும்.
உட்கார், டவுன் பண்ணு. எடுத்து எதுல இருக்கு? இப்பயும் உள்ள முட்டாள் தான்.
ஏங்க நீங்க வேணும்னு மாத்தி வைக்கிறீங்கங்க.
நான் ஏன் அதை எடுக்கிற எடுக்கிற கையில இருந்து பாக்குது. ஓ, இந்த கையில தான் இருக்கும். ரெண்டுத்துல ஏதாவது எந்த கையில இருக்குன்னு நல்லா யோசிச்சு பாருங்க. யோசிச்சு.
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
எதுல இருக்கு? இங்க பாரு, நாய்
கையை வைக்கும், வெயிட் பண்ணுங்க. அவன் ஸ்மெல் பண்றதுக்குள்ள கையை ஏங்க திறக்கிறீங்க? யாராவது அப்படி பண்ணுவாங்களா?
இல்லையே இல்லையே.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
அவன் ஸ்மெல் பண்ணும் போதே கையை விரிச்சிடுறீங்கங்க நீங்க. அவன் ஸ்மெல் பண்ணிட்டு கையை தொடுவான், வெயிட் பண்ணுங்க.
இப்ப பாரு, இங்க பாரு.
ம்
Stay stay okay.
ம்
இப்ப இப்ப திறக்கலாமா?
Chottu எதுல இருக்கு பாரு, ரெண்டுத்தையும் பாரு.
இப்ப திறக்கலாமா?
Chottu அப்ப அதுல இருக்கு போனேன். Chottu அதை பாரு, அதை தொ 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 தொ
அப்படியே மண்ணு மூட்டை. நீ ஒரு மண்ணு மூட்டை, இதுவும் ஒரு மண்ணு மூட்டை.
You mean wasteland? Too much.
தங்கம் ஃபோக்கஸ் பண்ணு தங்கம்.
மண்ணு மூட்டை.
Definitely. What nonsense you are talking? ஓ, குரலி வித்தையா?
என்ன இதுவா இதுவா? ஏய், அப்ப கால் வலிக்குதா? இல்ல இல்ல இல்லாத கையை எப்படி தொட்டு என்ன பண்றது? இல்ல என்ன பண்ணுவ?
என்னம்மா
இதுல நீ வேற ஸ்னிஃபிங் டாக் வேற, உன்னைய வச்சு ஏர்போர்ட்ல பாம்பா கண்டுபிடிக்கிறாங்க.
ஐயோ, என்ன கிண்டல் பண்ணிட்டாங்களே.
நீ இத்தோண்டு பிஸ்கெட் அதை இந்த இந்த பிஸ்கட் எங்க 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 ஸ்னிஃபிங் டாக் கோவம் வந்துருச்சு எனக்கு தெரிஞ்சிச்சு. அன்னைக்கு பின்னாடி தான் இருக்கலாம். வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
நீங்க உங்களால கண்டுபிடிக்க முடியாத கண்டுபிடிக்கிறது தாங்க ஸ்னிஃபிங் டாக்.
ஆ தெரியும்.
என்ன பத்தி என்ன வேணாலும் பேசுங்க, என் தம்பியை பத்தி தப்பா பேசினா பொறுக்க மாட்டேன். நீங்க நினைக்கிற மாதிரி தெருநாய் கிடையாது, ட்ரைனிங் டாக்.
பழசெல்லாம் மறந்துட்டியா Chottu? நீ யாரு?
Chottu
நீ எப்பேற்பட்டவன்? எனக்கு Chottu வரணும், திருச்சி வரணும்.
இந்த மாதிரி நெகட்டிவ் வைப்ல எனக்கு வேணாம், ஒன்லி பாசிட்டிவ் வைப்.
அச்சோ, ஒரு நிமிஷம் தான்.
இருங்க ஒரு நிமிஷம், கொடுங்க பிஸ்கெட்டு கொடுங்க, குடிங்க கேமராவை. Chottu உட்காரு உட்காரு.
ஆமா, செம்ம ஜோக் இருக்குது.
சொன்னா கேட்பியா மாட்டியா? நீ சொன்ன அந்த பில்டிங் மேல குதிப்பேன்டா.
எதுல இருக்கு எதுல இருக்கு? இங்க பாரு. குட் பாய். இப்படி பண்ண பொறுமையா இருப்பான், சாஃப்டா ஹேண்டில் பண்ணணும்.
பொறுமையா இருக்கு.
அப்படின்னா எப்படி இருப்பான்?
எப்படி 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 கும்ஃபு பாண்டா. ஆ ஓகே.
அப்படிதான் நீங்க இருந்தீங்க. அம்முக்குட்டி இங்க பாரு, ஸ்டே. இங்க பாரு, எதுல இருக்கு எதுல இருக்கு?
குட் பாய். ஒரு வாட்டி மிஸ் ஆச்சா?
பைத்தியம்.
ஒண்ணு மிஸ் ஆச்சா?
அதாவது இப்பயும் சொல்றேன், இந்த எல்லா பெத்தவங்க பண்ற தப்ப நீயும் பண்ணாத.
இல்லை இல்லை இல்லை
புள்ளைய வந்து ஜெயிக்க வைக்கணும் நீயா போட்டு தராத. புள்ளைய புத்திசாலியாக்கு, சரியா?
இல்லை. புத்திசாலியா தான் புத்திசாலி தான் அவன்.
புத்திசாலியா காட்டாத புள்ளைய.
ஓகே, இப்போ எது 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 எதுல இருக்குன்னு கண்டுபிடிப்பான். நான் ஒண்ணுமே பண்ணல.
ஆ
ம் பார்ப்போம். ம் எதுல இருக்கு?
ஏய் ஏய் மாட்டிக்கிட்டியா?
அவன் ஸ்னிஃப் பண்ண விடணும். நீங்க இவன் இப்ப போய் ஸ்னிஃப் பண்ணும் போதே திறந்துட்டா எப்படி? அவன் கரெக்டா ஸ்னிஃப் பண்ணி திறக்க சொல்றான். கை எதுல தொடுறானோ அதை திறக்க சொல்றான்.
அம்மா அம்மா அங்கிட்டு போடி. ஐயா அம்மா தாயே
பாத்தியா உனக்கு என்ன வந்திருக்கு? பாத்தியா இங்க பாத்தியா?
சோட்டுக்கு பிரெட்டுனா உயிர். பிரெட் டோஸ்ட் ஆஃப் பாயில் போட்டு எடுத்துட்டு வாங்க, எனக்கும் என் பிள்ளைக்கும்.
வச்சாச்சு. அம்மா வச்சுட்டம்மா.
சோட்டா சோட்டா இங்க வாங்க, வாங்க, உட்காரு உட்காரு. ஒரு இது கண்டுபிடிக்க தெரியாதா உனக்கு? ம் அவ்வளோ தூரம் சொல்கிறாங்கல்ல, என்ன பாரு, எந்த கையில் இருக்குன்னு கண்டுபிடிக்க தெரியாது. இவ்வளோ மத் மத்தாவா இருப்பாங்க, மத்தாவா இருப்பாங்க.
தெரியல, எரிச்சலாவே இருக்கு எனக்கு என்னமோ, நாள் முழுக்க எரிச்சலா இருக்கு.
ம் ஆப்போனன்ட் டீம் நம்மளை கலாய்க்குது பாரு. ஏண்டா பட்டா? ம் ஒழுங்கா கலாய்க்க சி வந்துட்டாங்கடா.
என்னடா நடக்குது இங்க? நான் மேல வந்துட்டேன்டா.
நான் என்ன சொல்றேன், இப்ப இதையே ஒரு சேலஞ்சா எடுத்துக்கிட்டு, சரியா, அடுத்த விளாக்ல சரி என்ன Chottu மட்டும் இது கரெக்டா கண்டுபிடிக்க போச்சு பார்ப்போம்.
ம் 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 அடுத்த விளாக்லையா? இப்பவே தான் செஞ்சுட்டேனே.
அடுத்த vlog நான் திரும்பவும் சொல்றேன், புத்திசாலியா வல புத்திசாலியா காட்டாத.
அவன் வந்து மக்களே, அவன் Chottu புத்திசாலியா இல்லையா?
இங்க பாரு முதல்
மக்கள் பதில் சொல்லுவாங்க.
யா யா.
இப்ப எப்படி இப்ப இப்ப என்ன கதை எனக்கு உனக்கு ஏதாவது கற்றுக் கொடுக்க போ.
He won the game, Chottu.
அது அது இப்ப வா வாயே சொல்லி பாக்குது, பிரெட்டுன்னு தான் சொல்றாளா அப்படி மட்டும் தான் பாக்குது தவிர வேற எதுவும் பாத்தியா கிளம்பிடுச்சு சோத்து முட்டை.
Bread.
ஐஸ்வர்யா, ஆனா உண்மையாவே சேலஞ்ச் பண்ணலாம் ஐஸ்வர்யா. அவனுக்கு ஏதாவது சொல்லிக் கொடு ஐஸ்வர்யா. அவன் வீட்டில் உட்காந்து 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 இப்பெல்லாம் பாரு, அவனுக்கு எதுவுமே சொல்றது இல்லை. அப்புறம் நல்லா ட்ரெயின் பண்ணேன், ஒரு மாதிரி சூப்பராக இருந்தான் அவன். அப்படியே ஆயிட போறான் ஐஸ்வர்யா.
பா போங்கப்பா, அவன் இதுக்கப்புறம்லாம் கத்துக்கவே மாட்டான். இந்த அளவுக்கு அவனை இந்த இதை செய்ய வைக்கிறதுக்கே என் பாடு பல பாடாகி போச்சு. இப்ப இவ்வளவு வயசாகி போச்சு அதுக்கு. இதெல்லாம் அது பண்ணவே பண்ணாது.
ம் சும்மா கேமரா மாடி மட்டும் புள்ள புத்திசாலி புத்திசாலி.
இப்ப போய் நீங்க போய் டாக்டருக்கு படி, லாயருக்கு படினா படிப்பீங்களா? அந்த மாதிரிதான் ஒரு வயசுல சொல்லி கொடுத்தாதான் டாக்ஸ் எல்லாம் கத்துக்கும். இப்ப போய்லாம் கத்துக்காது.
ம் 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 ம்
அதுவும் இது சரியான சோத்து மூட்டையாவே இருக்கு. இதை வச்சு பொழ போடுறதுக்குள்ள என் பாடு பெரும்பாடா போகும்.
அப்புறம் என்ன, சும்மா உட்காந்து என் புள்ள புத்திசாலி, என் புள்ள அறிவாளி, என் புள்ள கற்றுக்க முடியும்னு சும்மா தேவலாம்.
சும்மா விட்டு கொடுக்க முடியுமா? அப்படிலாம் பேசணும்.
ம் பாத்தீங்களா மக்களே, புரிஞ்சுதா?
ஏய் ரெக்கார்ட் பண்ண.
இப்படி.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால்.